வணக்கம். ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடம். ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்துல இப்ப நம்ம பார்க்க போறது இயல் இரண்டுல கல்வி செல்வமும் பொருள் செல்வமும். பாடத்துக்கு போறதுக்கு முன்னால ஒரு சின்ன அறிமுகம். நாம இயல் ஒன்றுல கவிதை பட்டிமன்றம்னு ஒண்ணு படிச்சோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ம் பட்டிமன்றம்னா என்ன? ஒரு தலைப்பு கொடுப்பாங்க. அந்த தலைப்புக்கு ஆதரவாக மூணு பேர் பேசுவாங்க, எதிராக மூணு பேர் பேசுவாங்க, நடுவர் ஒருத்தர் இருப்பாரு. இந்த ஆறு பேர் பேசின கருத்துக்களை குறிச்சு வச்சுக்கிட்டு கடைசியில எது சரி எது தவறுன்னு தீர்ப்பு கொடுப்பாரு. இது ஒரு வகை பட்டிமன்றம். இன்னொரு வகை பட்டிமன்றம் எப்படின்னா, அதாவது ரெண்டு தலைப்பு கொடுப்பாங்க. கண்ணகி சிறந்தவரா, சீதை சிறந்தவரா? அதே மாதிரி ராமாயணம் சிறந்த இதிகாசமா, மகாபாரதம் சிறந்த இதிகாசமா, இப்படியாக ரெண்டு தலைப்பு கொடுப்பாங்க. இப்போ ஒவ்வொரு தலைப்புக்கும் ஆதரவாக மூணு மூணு பேர் பேசுவாங்க. அதே மாதிரி நடுவர் இருப்பாரு. அவங்க சொல்ற கருத்துக்கள் எல்லாத்தையும் குறிச்சு வச்சுக்கிட்டு இன்ன இன்ன காரணத்தினால இது சிறந்தது, இவங்க சிறந்தவங்க அப்படின்னு தீர்ப்பு கொடுப்பாரு. அதே மாதிரி தான் இந்த பாடமும். அதாவது கல்வி செல்வமும் பொருள் செல்வமும். கல்வி செல்வம்னா என்னது? நாம படிக்கிற படிப்பு, அதான் என்னது? கல்வி செல்வம். பொருள் செல்வம்னா என்னது? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பணம், சொத்து, அதுதான் பொருள் செல்வம். இப்போ ஒரு பட்டிமன்றம் நடக்குது. அந்த பட்டிமன்றத்துல கல்வி செல்வம் சிறந்தது அப்படின்ட்டு ஒரு மூணு பேர் பேசுறாங்க. பொருள் செல்வம் சிறந்தது அப்படின்னு ஒரு மூணு பேர் பேசுறாங்க. ஆறு பேரும் பேசி முடிச்சுட்டாங்க. இவங்க சொன்ன கருத்துக்கள் எல்லாத்தையும் நடுவர் குறிச்சு வச்சுக்கிட்டு தீர்ப்பு சொல்ல போறாரு. இப்ப தீர்ப்பு சொல்ல போகும்போது என்னாச்சு? கரண்ட் கட் ஆயிருச்சு, மின்சாரம் போயிருச்சு. அப்ப எல்லா பேத்துக்குமே என்னாச்சு? பயங்கர கவலை ஆயிருச்சு. என்னடா தீர்ப்பு சொல்லும் போது இப்படி ஆயிருச்சு, கல்வி செல்வம் சிறந்ததா பொருள் செல்வம் சிறந்ததா ஒண்ணுமே தெரியலையே அப்படின்ட்டு எல்லாருமே என்ன கவலை அடைஞ்சிட்டாங்க. அப்படி மலர்விழி அப்படிங்கிற பொண்ணும் இதுல கவலை அடைஞ்சிட்டா. சரி, அதே மாதிரி நைட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டா மலர்விழி. மறுநாள் பள்ளிக்கூடம் வந்தா பள்ளிக்கூடத்துல அந்த அன்றாட பள்ளிக்கூட வேலைகள் முடிஞ்சு இப்ப பள்ளிக்கூடம் முடியுது. வீட்டுக்கு கிளம்பும்போது மலர்விழி தன்னுடைய தோழி தமிழரசிட்ட முதல் நாள் மாலை என்ன நடந்துச்சோ அதை வந்து சொல்றதாத்தான் இந்த பாடம் வந்து ஆரம்பமாகுது. பாத்தீங்களா? மலர்விழியும் தமிழரசியும் தோழிகள் இல்லையா? ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியில வந்தோடனே வந்துட்டு மலர்விழி வந்துட்டு தமிழரசிட்ட அந்த பட்டிமன்றத்துல என்ன நடந்துச்சு, அவங்க என்னென்ன கருத்தெல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நடுவர் தீர்ப்பு சொல்லும் போது என்னாச்சு? மின்சாரம் போய்விட்டது.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்பை என்னால அறிந்து கொள்ள முடியவில்லை, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்றான். உடனே தமிழரசி சொல்றா, வருத்தப்படாதே மலர்விழி, மற்ற ஏரியாக்கள்ல கரண்ட் இருந்திருக்கும் இல்லையா, அங்க உள்ளவங்க டிவி பார்த்திருப்பாங்கல்ல, அப்ப நம்ம அவங்க அவங்க கிட்ட கேட்டுட்டு இந்த முடிவை நம்ம தெரிஞ்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வா தமிழரசி போய்கிட்டே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வீட்டுக்கு நடந்து போறாங்க. போகும்போதே தமிழரசி வந்துட்டு, ஆ சரி, கல்வி செல்வமா பொருள் செல்வமா எது சிறந்ததுன்னு நீ நினைக்கிற அப்படின்னு தமிழரசி கேட்கிறாங்க. அப்ப மலர்விழி சொல்றா, நான் கல்வி செல்வம் தான் சிறந்ததுன்னு சொல்லுவேன், அதாவது படிப்பு தான் சிறந்ததுன்னு சொல்வேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே தமிழரசி, அது எப்படி அவ்வளவு உறுதியா சொல்ற, அது எப்படி அவ்வளவு திட்டவட்டமாக கூறுகிறாய் அப்படின்னு தமிழரசி கேட்கிறா. அப்ப மலர்விழி வந்துட்டு ஒரு ரெண்டு பாயிண்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? பாரதிதாசன் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? கல்வி கற்காதவன் களர் நிலத்திற்கு ஒப்பாவான். களர் நிலம்னா என்னதுன்னா எதுவுமே முளைக்காத, விவசாயம் செய்ய முடியாத நிலம்தான் களர் நிலம் அப்படின்னு பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. அதாவது கல்வி கற்காதவன் களர் நிலத்திற்கு ஒப்பாவான் அப்படின்னு பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவைன்னு சொல்லியிருக்காரு. கல்விதான் ஒருத்தனுக்கு அழிவில்லாத செல்வம்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு மலர்விழி சொல்றான். உடனே தமிழரசி என்ன சொல்றாங்க, சரி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா, திருவள்ளுவர் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொருள் இல்லைன்னா இந்த உலகமே அவங்களுக்கு கிடையாது அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னதா சொல்லிட்டு சொல்றாங்க. நம்மளுடைய தேவைகளை நம்ம நிறைவேற்றிக்கிறணும்னா காசு வேணும்ல, பணம் வேணும் இல்லையா, அதான் பொருள் செல்வம் வேணும் இல்லையா, கல்வி கற்பதற்கு கூட இப்ப பணம் தேவைப்படுது இல்லையா அப்படின்னு தமிழரசி சொல்றாங்க. உடனே மலர்விழி சொல்றா, இல்ல தமிழரசி, பணம் வந்து பத்தும் செய்யும், அது எனக்கு தெரியும், வாழ்க்கையை நடத்துறதுக்கு பணம் தேவைதான், பணம் படைத்தவருக்கு சொந்த ஊர்ல தான் மதிப்பு இருக்கும், ஆனா படிச்சவங்க வந்துட்டு அவங்க போற இடமெல்லாம் அவங்களுக்கு சிறப்பு அப்படின்னு மலர்விழி சொல்றாங்க. தமிழரசி சொல்றா, அப்படி படிச்சவங்க கூட பணக்காரங்க தயவுலதான் வாழ வேண்டியிருக்கு அப்படின்னு தமிழரசி சொல்றா. கல்வி கற்றவர் செல்வம் படைத்தவர்களின் தயவில்தான் வாழ வேண்டி உள்ளது அப்படின்னு தமிழரசி சொல்றாங்க. உடனே மலர்விழிக்கு கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. கோபம் வந்தோடனே அவங்க சொல்றாங்க, தமிழரசி, பொருள் செல்வம் அதாவது பணம் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நிலை இல்லாதது. கரெக்டா? நிலை இல்லாதது. நிலை இல்லாததுன்னா என்னது?
யார்ட்டையுமே வந்துட்டு நிரந்தரமா இருக்காது. ஆனா கல்வி செல்வம் வந்துட்டு இம்மைக்கும் மறுமைக்கும் பயன் தருவது. இம்மைனா என்னது? இப்பிறப்பு. மறுமைனா என்னது? மறுபிறப்பு. என்ன இப்படி கல்வி செல்வம் இம்மைக்கும் மறுமைக்கும் பயன் தருவது, யாராலையும் அழிக்க முடியாது, என்றுமே அழியாது. ஆனா பொருள் செல்வம் வந்துட்டு கொடுக்க கொடுக்க குறையக்கூடியது. பொருள் செல்வம் கொடுக்க கொடுக்க குறையக்கூடியது. அதே மாதிரி திருடர்களால் கவர்ந்து செல்லக்கூடியது, கள்வர்களால் கெட்டவர்களால் கவர்ந்து செல்லக்கூடியது அப்படின்னு மலர்விழி சொல்றாங்க. தமிழரசி சும்மா இருப்பாங்களா? உடனே தமிழரசி ஒன்னு தெரிஞ்சுக்க மலர்விழி, பணம் இல்லாதவன் பிணம், பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்கும். இப்படி நிறைய பழமொழி இருக்கு. இதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? இப்படி பழமொழியெல்லாம் நீ தெரிஞ்சு வச்சுக்கிட்டேவும் படிச்சவங்களால என்ன பண்ண முடியும்? பணம் இல்லாதவன் பிணம், பணம்னா பணம் கூட வாயை திறக்கும், என்ன நீ இப்படி பேசுற அப்படின்னு தமிழரசி சொல்றாங்க. மலர்விழி சொல்றாங்க, நான் ஒன்னு சொல்றேன், இன்னைக்கு கல்வி வளர்ச்சி தான் எல்லா முன்னேற்றத்திற்கும் காரணம். அதனால இன்னைக்கு நாம எல்லாரும் வசதியாக வாழ முடியுது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாருங்க, கல்வி இருக்க போய் தானே கம்ப்யூட்டரை கண்டுபிடிச்சாங்க இல்லையா? படிக்க போய் தானே செல்போனை கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி வந்துட்டு டிவி கண்டுபிடிச்சாங்க. இப்படி படித்தவங்க அந்த அறிவாளிகள் விஞ்ஞானிகள் அவங்களால இது கண்டுபிடிக்க முடியுது, நாம வசதியா வாழ முடியுது அப்படின்னு மலர்விழி சொல்றாங்க. உடனே தமிழரசி அந்த மலர்விழி சொன்ன பாயிண்ட்ல இருந்தே புடிச்சிட்டா. புடிச்சிட்டு சொன்னா, புதுமைகளை கண்டறிய கற்றவர்களுக்கு பணமும் தேவைப்பட்டிருக்கும் அல்லவா அப்படின்னு தமிழரசி மலர்விழி சொன்னதுல இருந்தே ஒரு பாயிண்ட பிடிச்சா. அதாவது ஓகே, செல்போன் வந்துட்டு படிச்சவங்க விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க. ஆனா செல்போன் வாங்குறதுக்கு காசு வேணும்ல, கம்ப்யூட்டர் வாங்குறதுக்கு காசு வேணும்ல, டிவி வாங்குறதுக்கு காசு வேணும்ல, அப்ப பணம் தேவைப்படும்ல அப்படின்னு தமிழரசி சொல்றா. உடனே மலர்விழி, அதற்காக பணம் தான் உயிர் நாடி என்று கூறுவது தவறு. கரெக்டு, பணம் வேணும், அதெல்லாம் வாங்குறதுக்கு பணம் வேணும். ஆனா பணம் தான் உயிர் நாடி, பணம் தான் முக்கியம்னு சொல்றது தவறு. ஏன்னா கல்விதான் அறிவை வளர்க்கிறது, நன்மை தீமைகளை பகுத்தறிந்து நல்வழியில் தன் வாழ்வை அமைத்துக் கொள்ள வழி செய்கிறது. நமக்கு படிப்பு தான் அறிவை வளர்க்குது. எது நல்லது எது கெட்டதுன்னு பிரிச்சு அறிஞ்சு நம்மளை நல்வழியில நம்ம வாழ்க்கைய அமைச்சு கொள்ள வழி செய்யுது அப்படின்னு மலர்விழி சொல்றா.
தமிழரசி விடுறாப்புல இல்ல. அவ சொல்றா, பசி வந்திட பத்தும் போகும், பசி வந்திட பத்தும் போகும், வறுமைதான் சமூக தீமைகளுக்கும் காரணமாகிறது அப்படிங்கிறா. ஒருத்தனுக்கு பசிக்குது, ஒரு நாலு பேர்கிட்ட போய் கேட்குறான், ஐயா பசிக்குது சோறு போடுங்கன்னா போடலை, ஐயா கொஞ்சம் பத்து ரூபா தாங்கய்யா, ஒரு ரெண்டு ரூபா தாங்கய்யா, யாருமே தரல. அடுத்து அவன் என்ன பண்ணுவான் இல்லையா, திருடுவான் இல்லையா? அதைத்தான் தமிழரசி சொல்றா, வறுமைதான் சமூக தீமைகளுக்கும் காரணமாகிறது, பசி வந்திட பத்தும் போகும் இல்லையா? ஒருத்தனுக்கு பசி வந்துருச்சுன்னு வைங்க, அவன் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். அந்த பசியை அடக்கிறதுக்காக அவன் வந்துட்டு என்ன பண்ணுவான், திருடுவான், இன்னும் போச்சுன்னா கொலை கூட பண்ணுவான் அப்படின்ட்டு தமிழரசி சொல்றா. உடனே மலர்விழி சொல்றா, இல்ல தமிழரசி, வறுமையிலும் செம்மையாக வாழ்பவன் கற்றறிந்தவன். அப்படி இல்ல, அப்படி பசியோடு இருக்கிறவன் படிச்சிருந்தான்னு வச்சுக்கவன், அவன் அந்த தவறை பண்ண மாட்டான். படிக்காதவன் கல்லாதவன் தான் அறிய அறியாமையால் தவறு செய்கிறான் அப்படின்னு மலர்விழி சொல்றான். தமிழரசி சொல்றா, அறியாமை உள்ளவன் பணக்காரனாகவே இருந்தாலும் அமைதியான வாழ்வுக்கு கல்வி அவசியம் என்பதை ஒப்புக்கொள்கிறேன். தமிழரசி என்ன பண்றா, மலர்விழியோட பேச முடியல, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி ஒத்து போகுது. உடனே தமிழரசி ஒரு முடிவுக்கு வந்துட்டா. சரி, அறியாமையில உள்ளவன் பணக்காரனாகவே இருந்தாலும் அவன் அமைதியான வாழ்வுக்கு கல்வி அவசியம் இல்லையா? இல்லாட்டி முட்டாள்னு சொல்லுவாங்கல்ல, அறிவு இல்லாதவன் மடையன்னு சொல்லுவாங்க. கல்வி அவசியம் அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன். வசதியான வாழ்விற்கு பொருள் செல்வம் அவசியம் என்பதை நீ ஒப்புக்கொள்கிறாயா? நம்ம வசதியா வாழணும்னா பணம் வேணுங்கிறத நீ ஒப்புக்கிறியா? நான் கல்வி வேணும்னு ஒத்து ஒப்புக்கிறேன், நீ பணம் வேணுங்கிறத ஒப்புக்கிறியா அப்படின்ட்டு தமிழரசி கேட்கிறாங்க. இப்படியே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வர்றாங்க. வந்தோடனே வந்துட்டு வீடு வந்துருச்சு. சரி சரி நான் வீட்டுக்கு போறேன், நம்ம நாளைக்கு நம்ம தமிழையாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. மறுநாள் வந்துட்டு கொஞ்சம் பள்ளிக்கூடத்துக்கு சீக்கிரமே வந்துட்டு தமிழாசிரியரை பார்த்து சொல்றாங்க, ஐயா நாங்கள் இப்படி வந்துட்டு தொலைக்காட்சியில ஒரு பட்டிமன்றம் பார்த்தோம், கல்வி செல்வம் பெரியதா பொருள் செல்வம் பெரியதான்ட்டு. அப்புறம் வந்துட்டு நடுவர் தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்துட்டு மின்சாரம் போயிருச்சு, தீர்ப்பு என்ன சொன்னார்னு தெரியல. அப்புறம் நானும் தமிழரசியும் இது பத்தி நிறைய விவாதிச்சோம், நிறைய பேசணும், நீங்க சொல்லுங்கய்யா கல்வி செல்வம் பெரியதா பொருள் செல்வம் பெரியதா அப்படின்ட்டு தமிழையாட்ட கேட்கிறாங்க. என்ன தமிழாசிரியர் படித்தவர், அவர் என்ன சொல்லுவாரு பாருங்க, என்ன சொல்றாரு பாருங்க. மக்களிடம் அறியாமை இருளை நீக்கி அறிவு ஒளிபரச் செய்வது கல்வி இல்லையா? மக்களிடம் உள்ள அறியாமை அந்த இருளை நீக்கி இல்லையா, அவங்களுடைய அந்த அறிவின்மை இருக்கு இல்லையா, அந்த அறிவின்மை இருக்கு இல்லையா, அந்த இதை நீக்கி அறிவு ஒளிபரச் செய்வது கல்வி. கல்வி அறிவை நாம் இளமையிலேயே பெறுவதுதான் சிறந்த வழி.
அப்படிப்பட்ட கல்வியை நம்ம வந்துட்டு இளமையிலேயே வந்துட்டு படிச்சிடணும் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, இளமையில் கல்வி சிலையில் எழுத்து. நம்ம இளமையில கல்வி கற்கிறோம் இல்லையா, அப்படி கற்பது வந்துட்டு சிலையில் எழுத்து. சிலை இருக்கு இல்லையா, கற்சிலை, அதுல எழுதி வச்சீங்கன்னா காலகாலத்துக்கு அழியாம இருக்கும். அந்த மாதிரி இளமையில நாம படிச்சோம்னா எப்பவுமே அழியாது அப்படின்னு சொல்றாரு. கல்வியை பத்தி சொல்றாரு. உடனே மலர்விழி சொல்றா, ஐயா கல்வியின் சிறப்பை புரிந்து கொண்டோம், எங்களுக்கு கல்வியோட சிறப்பு வந்துட்டு புரிஞ்சிருச்சு, ஆயினும் கல்வியோடு பொருளும் இருக்க வேண்டுமா அப்படின்னு கேட்கிறா. உடனே தமிழாசிரியர் சொல்றாரு, தமிழாசிரியர் ஒரு அனுபவம் மிக்கர் இல்லையா இல்லையா அவர் வந்துட்டு கல்வி அறிவு இருக்கு, பணத்தினுடைய அருமையும் அவருக்கு தெரியும். உடனே அவர் சொல்றாரு, ஆம், கல்வியும் பொருளும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் எனலாம் அப்படிங்கிறார். நம்ம கிட்ட காயின் இருக்கு இல்லையா, காசு, ஒரு ரூபா நாணயம், இரண்டு ரூபா நாணயம் இருக்கு இல்லையா, ஒரு பக்கம் ராஜா இருக்கும், ஒரு பக்கம் பூன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்கள் தான் என்னது, கல்வி செல்வமும் பொருள் செல்வமும். இப்ப நாணயத்தினுடைய ஒரு பக்கம் சரியா தெரியலன்னு வச்சுக்கோங்க, அந்த காசு செல்லுமா? செல்லாது. அதே மாதிரி நாணயத்தினுடைய இரு பக்கங்களும் முக்கியம் அப்படின்னு தமிழாசிரியர் சொல்றாரு. அதாவது பொருள் உடையவரால் ஆகாதது ஒன்றும் இல்லை. பணம் இருக்கிறவங்க நினைக்க பணம் இருக்கிறவங்க நினைச்சாங்கன்னா என்ன வேணாலும் சாதிப்பாங்க இல்லையா? என்னது பொருள் உடைமை வந்துட்டு பாருங்க, வெற்றி தரும், பெருமை தரும், அழகு தரும் இல்லையா? அவங்க பணம் இருக்கிறவங்க ஈஸியா வந்து ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி அவங்கள பத்தி எல்லாரும் பெருமையா பேசுவாங்க. அதே மாதிரி அவங்க நினைச்சா என்னென்னமோ ட்ரெஸ் வாங்கி போட்டு இல்ல நிறைய மேக்கப் பண்ணி அழகு தரும். அவை மட்டுமா, உயர்கல்வி பெறும் வாய்ப்பையும் தரும் இல்லையா? அவங்க இப்ப படிக்காதவங்க எத்தனை பேரு டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காங்க தெரியுமா இல்லையா? அதற்கு காரணம் என்ன இல்லையா? பொருள் செல்வம் தான். அதைத்தான் சொல்றாங்க, உயர்கல்வி பெறும் வாய்ப்பை தரும். அதே மாதிரி இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் என்று வள்ளுவர் கூறியதையும் நாம் அறிந்திருக்கிறோம். இல்லாரை, பொருள் இல்லாரை எல்லாரும் எள்ளுவர். எள்ளுவர்னா என்ன, அது கிண்டல் பண்ணுவாங்க, இழிவாக பேசுவாங்க இல்லையா? அத ஏளனம் செய்வார்கள். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் என்று வள்ளுவர் கூறியதையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே அடிப்படை வாழ்க்கை தேவைகளுக்கு பொருள் கட்டாயம் தேவை. நம்ம வாழ்க்கையில அடிப்படை தேவை இருக்கு இல்லையா, ரொம்ப அடிப்படை தேவை. அரிசி, காய்கறி, பால் இல்லையா, கரண்ட் பில்லு, அதே மாதிரி செல்போன் பில்லு, இந்த அடிப்படை தேவைகள், பெட்ரோலு, டீசலு, இதுக்கு எல்லாமே என்ன தேவை நமக்கு? பொருள் கட்டாயம் தேவை. ஆனால் நம்மை மேன்மைப்படுத்துவது கல்விதான் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவு பொருளை பத்தி இவ்வளவும் சொல்லிட்டு கடைசியில் என்ன சொல்றாரு பாருங்க, நம்மை மேன்மைப்படுத்துவது கல்விதான் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை அப்படின்னு சொல்றாரு. இப்போ தமிழரசியும் மலர்விழியும் என்ன சொல்றாங்க பாருங்க, உண்மைதான் ஐயா, கல்வியால் அறிவு தெளிவு உண்டாகும், பொருளால் நம் வாழ்வு வளம் பெறும் என்பதை புரிந்து கொண்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போ நடுவரும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு தான் கொடுத்திருப்பாரு இல்லையா? இப்ப இந்த பாடத்தினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கைக்கு கல்வி செல்வம் தேவையா, பொருள் செல்வம் தேவையா? அதுதான் இந்த பாடத்தினுடைய கேள்வி. ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள், ஒரு பக்கம் ராஜா, ஒரு பக்கம் பூ. ஒரு பக்கம் சரியில்லைனாலும் அந்த நாணயம் செல்லாது. அது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை வந்துட்டு ஒரு நாணயம் போன்றது. நம்மளுடைய வாழ்க்கையில கல்வி செல்வமும் இருக்கணும், பொருள் செல்வமும் இருக்கணும். கல்வியாலதான் அறிவு தெளிவு உண்டாகும், பொருளாலதான் நம் வாழ்வு வளம் பெறும் அப்படின்ட்டு இந்த பாடம் வந்துட்டு நமக்கு உணர்த்துது. அதனால நீங்க எல்லாரும் நல்லா படிக்கணும். அப்படி படித்த படிப்பை வைத்துக்கொண்டு நிறைய சம்பாதிச்சு வாழ்க்கையில வளம் பெறணும் அப்படின்னு இந்த பாடம் நமக்கு உணர்த்துது. இப்போ நாம அடுத்த வீடியோல அடுத்த பாடத்தை பத்தி பார்க்கலாம். நம்ம <clears throat> Tamil பள்ளி சேனல்ல வர்ற வீடியோஸை நீங்க பார்க்கணும்னா தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.